ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இந்த தலைகாணில் போட்டு ஆ பாப்பா வந்து டிவி பார்த்துன்னுக்கிறா. வெயில் செம்ம வெயில், அதனால் உள்ளே வச்சுருக்கிறேன் பாப்பாவை. வெயில் போக முடியல. இப்போ தான் கொஞ்சம் சாப்பிட்டு படுத்துட்டே இருந்தேன். இப்போ வீட்டு வேலைய ஆரம்பிச்சிருவேன். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? தம்பிகளை தங்கச்சிகளை? வெயில் ஏன் தான் இப்படி அடிக்குதுன்னே தெரில. செம்ம வெயில், உடம்பே முடியல. எங்கள் ஏரியா பக்கம்லாம் வந்துடாதீங்க, சென்னை பக்கம்லாம் செம்ம வெயில் பா. எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? என் தம்பிகளை தங்கச்சிகளை கமெண்ட் பண்ணுங்கள். வீடு நீட் பண்ண போகிறேன், வாங்க அப்படி பேசிக்கின்னு வேலை பார்க்கலாம். படுத்தா அவ்வளோதான், டயர்டாகிடுது. கொஞ்ச நேரம் வீடு நீட் பண்ணலாம். ஓகே. என் தம்பிகளும் வரல, தங்கச்சியும் வரல. எங்கே இருந்தாலும் சீக்கிரம் வரும். என்னப்பா யாருமே காணோம். யாரும் இல்லை. அது கடையில் டீ ஆற்றினுங்கிறேன் பொழுது. வாங்க அப்படியே போய் கடையில் டீ தூள் வாங்கிக்கலாம். டீ தூள் காலி ஆயிடுச்சு. டீயை குடித்தா தான் தெம்பாக இருக்க முடியும், இல்லைன்னா டயர்டாகிடும். தொண்டெல்லாம் அப்படியே வர வரன்னு இருக்குது. கழுத்தெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. நான் கொண்டு தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தேய்ச்சா கொஞ்சம் தெரியாது. வெயிலில் ஒரு மாதிரியாக கழுத்தெல்லாம் செம்ம இதுவாகுது. தேங்காய் எண்ணெய் தேய்ச்சோம்னா நல்லா கேட்கும். நான் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு வாங்க அப்படியே போய்ட்டு டீ தூள் வாங்கிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. இந்த மசாலா போட்ட டீ தூள்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சாதா டீ தூள் தான் பிடிக்கும். இந்த மசாலா டீ தூள் குடித்தா ஒரு மாதிரியாக இருக்குது.
கடைக்கு போகலாமா? கடைக்கு வாங்க. ஒரு டீ தூள் வாங்கிட்டு வந்துடலாம். பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் இல்லை, அவளுக்கு என்ன சிப்ஸு பாக்கெட் வாங்கி கொடுத்துடலாம். சின்ன குழந்தல்ல, வீட்டில் போர் அடிக்கும். அவங்க அக்கா இருந்தால் சண்டை போட்டுனுப்பா. அவங்க அக்கா இல்லை, ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அதனால் என்ன பண்ணுவா, என்கிட்ட வம்பு வாங்குவா. இப்போ வெயில், அந்த அம்மாவுக்கு சத்து இல்லை வம்பு வாங்குறதுக்கு. அதனால பத்துனுக்குறாங்க. போய் அந்த கேப்பில் போய் நம்ம டீ தூள் மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம். வாங்க. மணி பதினொன்று ஆகிப்போச்சு. பதினோரு மணி ஆகுது. டீ தூள் வாங்கிக்கணும். வெயிலை பாருங்கள், நீங்கள் சொல்வீங்க பொய் சொல்கிறாங்கன்னு. வெயிலை பாருங்கள், இந்த வெயிலில் மனுஷால போக முடியுமா? ஆ சொல்லுங்கள். டீ தூள் மட்டும் வாங்கிக்கலாம். வாங்க, அப்படியே டீ தூள் வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். அந்த கடையில் கேட்டால் டீ தூள் இல்லையா. சரி, இந்த கடைக்கு போயிட்டு கடகடன்னு வீட்டுக்கு போகணும். இந்த வெயிலில் வரத்துக்கு மண்டை காஞ்சிரும்.
வீட்டுக்கு போயின்னுக்கிறேன். அந்த கடையில் இல்லை டீ தூள். அந்த கடைக்கு வாங்கிட்டு வாழைப்பழம் வாங்கிட்டு போகிறேன். வயிறு சரியில்லை. இந்த வெயிலில் பைத்தியக்காரி மாதிரி சுற்றினுக்கிறேன். ஒன்று ஒன்றா வாங்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும். என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து. கடவுள் இது மாதிரி எழுதி வச்சிட்டாரு. வாழ்க்கை இருக்குதுன்னு பேர், ஆனால் வாழ்க்கையே காணோம். பாப்பா மத்தியானம் வந்துடுவா. அதுக்கு முன்னாடி போய் வேலை செய்யணும். ஒரு பத்து நிமிஷம் வேலை இருக்குது. கடகடன்னு முடிச்சிட்டேன்னா வேலை முடிஞ்சிடும். ம்.
ஹாய், வணக்கம். கடைக்கு போனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கோச்சிக்காதீங்க. டீ தூள் வாங்க போனேன். டீ தூள் வாங்கிட்டு அப்படியே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? வெயில் வெயில் இங்கே விட்டுட்டு போனால் என்ன பண்ணுறது? காவியா, hi hi hi.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? அக்கா வேலை ஆரம்பித்தேன், அது நடந்துனுக்கிறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்குது. ஒரு முழுசாக ஒரு லைவ் போட முடியல, இப்படி எப்படி நடந்துன்னு கிடக்குறேன். அப்பா வெயில் வெயிலுப்பா. டவர் வருதாம்மா? நெட்டு வருதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் காணோம், எல்லாம் பிஸியாக இருக்கிறீங்க. சரி, நான் டீயை குடிச்சிட்டு என்னோடய வேலையை பார்க்கலாம். ஓகே, யாருமே காணோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.